ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் ரோஜா நம்ம வாங்கியிருக்கோம் புதுசாக. இந்த பன்னீர் ரோஜா நம்ம வாங்கினா கூட ரொம்ப நிறைய பூக்களோடு நம்ம வாங்குவோம். அடுத்து என்னென்னா பூக்களே பூக்காது நம்ம நட்டு வச்சதுக்கப்புறமா. எதுக்கு சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பன்னீர் ரோஸில் வந்து பூவே வரலன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் இப்போ சொல்கிறேன். நான் இவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. கொஞ்சம் பெரிய கவர் இது. ஒரு செடி தான் வாங்கியிருக்கேன் நான். இப்போ ஏற்கனவே இருக்கு என்கிட்ட. அந்த செடியெல்லாம் நான் தெரிஞ்சு தான் வாங்கினேன், பூ இல்லாத பிளான்ட்டு தான் சொல்லிட்டு. அதில் இன்னும் மொட்டு வரல, நம்ம எரு கொடுத்துருக்குறோம். இந்த பிளான்ட்டில் வந்து பூவோட தான் நம்ம வாங்கியிருக்கோம். பூவோட வாங்கினா கூட நம்ம நட்டு வச்சதுக்கப்புறமா மொட்டே வரலன்னா நம்ம என்ன செய்யணும், நல்லா கரெக்டான ஒரு எருவெல்லாம் போட்டு நீங்கள் நட்டுடணும். நட்டால் தான் நல்லா வளரும், மொட்டும் வரும். ஏன்னா பன்னீர் ரோஸு சில டைமில் மொட்டு வராது. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, கால் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க பன்னீர் ரோஸெல்லாம் வர மாட்டேன்னு சொல்லிட்டு. அதுக்கு சொல்கிறேன் நான், எப்போவுமே பன்னீர் ரோஸு நம்ம நடும்போது நீங்கள் வந்து அதாவது காஞ்ச சாணமோ இல்லை வெரைட்டி அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் மண்ணுக்குள்ளே போட்டுட்டு, வாழைப்பழம் தோல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதெல்லாம் மண்ணுக்குள்ளே போடணும். நீங்கள் பன்னீர் ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, எந்த ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் நடும்போது இருக்கிற மண் தான் பூக்கள் பூக்கும். ஏன்னா அதில் கரெக்டான ஒரு எரு ஃபஸ்ட் டைமே நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா மொட்டு வைக்கும். ஃபஸ்ட் டைமே நீங்கள் கொடுக்கலன்னா கொஞ்சம் அந்த மண்ணுக்குள்ளே எருவு சரியாக இல்லாமல் நம்ம கொடுக்குற எருவும் செடி மண் ஏற்றுக்காமல் நம்மளுக்கு செடி மொட்டு வராது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லோ கலர் ரோஜாலாம் நான் காமிச்சிருப்பேன். அதில் எந்த ஒரு தளிர் வருதுன்னா மொட்டோடு தான் வரும். அதுக்கு சொல்கிறேன் நான். பன்னீர் ரோஸ்க்கு அதே போல் தான். ஒரு தாய்க்கிளை மதர் ஸ்டெம்மில், அதாவது இந்த மதர் ஸ்டெம் இருக்குது, இங்கேருந்து சின்ன ஒரு பிரான்ச்சஸ் போடும், பெரிய பிரான்ச்சஸாக போடும், தாய்க்கிளைன்னு சொல்லுவாங்க. அந்த செடிக்கு அந்த கிளைக்கெல்லாம் வந்து ஒரு 32 மொட்டு கூட வரும் ஒரே கிளையிலே நான் சொல்கிறேன். ஏற்கனவே என் செடியிலலாம் அப்படி வந்திருக்கு. அதுக்காக தான் நான் அதை பற்றி நான் சொல்கிறேன். இது போல் பன்னீர் ரோஸ் தேர்ந்தெடுக்கும்போது ஒரு 3 பிரான்ச்சஸ் 4 பிரான்ச்சஸ் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கணும். பாருங்க, இப்போ இந்த பக்கம் ஒரு கிளை இருக்குது, இங்கே சின்ன கிளை இருக்குது, இந்த பக்கம் ஒரு கிளை இருக்குது. ஆனால் 3 கிளை நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், லிமிட்டாக இருக்கும். மொட்டும் இருக்குது. இப்போ நம்ம இது போல் மொட்டோடு வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. பூ இல்லாத மொட்டு இல்லாத பிளான்ட் வாங்காமல் நீங்கள் மொட்டோடவே வாங்கிக்கிங்க, மொட்டு பூ இருக்கிற மாதிரி. மொட்டோடு வாங்கினா கூட சில ரோஜா செடி பன்னீர் ரோஜா தெரியாமல் வேறு கலர் கூட உங்களுக்கு வரும். அதனால் பூ பார்க்குறப்போல பக்கத்தில் மொட்டு இருக்கிறப்போல நீங்கள் பார்த்துக்குங்க, ஏன்னா கண்டிப்பாக தெரியணும். அதே போல் பிளான்ட்டு வாங்கினதுமே நம்ம எல்லோ கலர் லீஃபெல்லாம் எடுத்து விட்டுடணும். அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எடுத்து கொண்டு வந்து வச்ச உடனே உடனே நடக்கூடாது பன்னீர் ரோஸு. அதாவது மேலே வந்து மணல் கொட்டி வைக்கணும். மணல் கொட்டிட்டு, அதாவது இந்த கவர் ஃபுல்லாக மணல் கொட்டிட்டு ஒரு 1 வீக்கோ இல்லை 3 டேஸ் வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நடணும்.
ஏன்னா ரோஜா செடியில் மொட்டு வரல பன்னீர் ரோஸ்க்குன்னா நம்ம கரெக்டாக எப்படி எரு மண் கலந்து நட்டால் உடனே உடனே, அதாவது தளிர் வருதுன்னா அது மொட்டோடு தான் வரும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நிறைய வாட்டி ரோஜா செடியெல்லாம் நட்டு காமிச்சிருக்கேன். சப்போஸு உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் தேவைப்பட்டதுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ பண்ணுறேன். இல்லைன்னா நான் நாளைக்கு நட்டுடுவேன். அதுக்கு தான் சொல்கிறேன், வீடியோ பண்ணுறதுக்காக நான் கேட்குறேன். சப்போஸ் உங்களுக்கு தேவைன்னா லைக் பண்ணிங்கன்னா எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க வச்சுட்டு நான் வந்து வீடியோ பண்ணுவேன் இந்த பன்னீர் ரோஜா செடிக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.